NTTF 3 மாதம் உண்டு உறைவிட பயிற்சி பெறுவதற்காக 146 இளைஞர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். இங்கே தேர்ந்த வல்லுநர்களைக் கொண்டு வகுப்பு மற்றும் செயல்முறை பயிற்சிகள், கள பயிற்சிகள், தனிநபர் ஆளுமை திறன் மேம்பாடு, ஆங்கில மொழி பயிற்சி அனைத்து நிலைகளிலும் வழங்கப்பட்டன. இப்பயிற்சி மையத்தில் சுகாதாரமான உணவு, தரமான தங்கும் இடம், ஆரோக்கியமான சூழல் அமைந்தது இளைஞர்களை ஊக்கப்படுத்தியது. பயிற்சி முடிவில் பல கட்ட தேர்வுகளுக்கு பின் பணி நியமனம் பெற்று இன்று வளமான வாழ்க்கைக்கு அடியெடுத்து வைக்கின்றனர். இவர்கள் இன்றைய தினம் தங்கள் சமூகத்தின் வருங்கால தலைமுறைகளுக்கு முன்னோடியாக உயர்ந்து நிற்கின்றனர். இந்த முயற்சியால் எண்ணற்ற பழங்குடி இளைஞர்களின் வாழ்க்கையில் புதிய நம்பிக்கை மற்றும் பொருளாதார சுதந்திரம் அமையும். எங்களின் வாழ்க்கையில் ஒளியேற்றி வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றி.
பழங்குடியின மாணவர்களுக்கு பணியாணை வழங்கும் விழா சென்னையில் நடைபெற்று வருகிறது. இந்த விழாவில் 146 பழங்குடியின இளைஞர்களுக்கு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பணியாணையை வழங்கினார். கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் கண்ணன். கண்ணன், விவரங்கள்.
பழங்குடியின இளைஞர்களுக்கான மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் தமிழ்நாடு அரசானது பல்வேறு பணிகளை மேம்பட்டு வருகிறது. அதன்படி விரிவான பழங்குடியினர் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் திறன் பயிற்சி பெற்ற 116 பழங்குடியின இளைஞர்களுக்கு இளைஞர்கள் பன்னாட்டு மற்றும் இந்திய முன்னணி நிறுவனங்களில் பணிபுரிவதற்கான பணி நியமன ஆணைகளை தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் இன்றைய தினம் தற்போது தலைமைச் செயலகத்தில் வழங்கி வருகிறார். இந்த மாணவர்களானது பல்வேறு கட்ட தேர்வுகளின் அடிப்படையில் தேர்வு செய்யப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் 4 நகரங்களில் இவர்களுக்கான முதல் கட்டமாக விரிவான ஒரு ஆலோசனை மையம் ஆனது வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இதிலிருந்து ஒரு குறிப்பிட்ட சில மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு இந்த சென்னையில் உள்ள நேட்டூர் டெக்னிக்கல் ட்ரைனிங் ஃபவுண்டேஷன் என்ற திறன் மூலம் அந்த மையத்தின் மூலம் திறன் மேம்பாட்டு பயிற்சியானது வழங்கப்பட்டது. இந்த திறன் மேம்பாட்டு பயிற்சி வழங்கப்பட்ட உடனே அந்த நிறுவனத்திலிருந்து இவர்களுக்கு பல்வேறு முன்னணி நிறுவனங்களில் பணி வழங்குவதற்கான நேர்முக தேர்வுமானது நடைபெற்றது. இந்த நேர்முக தேர்வில் கலந்து கொண்டு பல்வேறு நிறுவனங்களில் பணியில் சேருவதற்கான அந்த 146 மாணவர்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் இன்றைய தினம் தற்போது அந்த பணி நியமன ஆணைகளை வழங்கி வருகிறார். மிகவும் முக்கியமான இவர்கள் GF Renault automation private limited மற்றும் Shanthi gears limited, HPD financial service, cube investment India உள்ளிட்ட பல்வேறு உள்நாட்டு மற்றும் பன்னாட்டு நிறுவனங்களில் பணிபுரிவதற்கான பணி நியமன ஆணைகளை பெற்றுள்ளனர். அவர்களில் தற்போது ஒரு சில மாணவர்களுக்கு, அதாவது தேர்வு செய்யப்பட்ட மாணவர்கள் ஒரு சில மாணவர்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தற்போது தலைமைச் செயலகத்தில் இந்த பணி நியமன ஆணைகளை வழங்கி வருகிறார்.
நன்றி கண்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.